ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. மூணாவது ரவுண்டு அது ஒரு பயங்கரமான ஒரு கேம்பிளிங் ரவுண்ட் மாதிரி.
ஓகே, மூணாவது ரவுண்ட் என்ன? எஸ்,
அதாவது உங்களுடைய வின்னிங் மொமெண்ட்டே அதான் தீர்மானம் பண்ண போகுது.
அதை எப்படி நம்ம சொல்றது?
அது kind of rapid fire of the fire in the extinguisher.
அதை ரவுண்டை பற்றி ஒரு தடவை சொல்லிடுவோம்.
ரவுண்ட் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு விஷுவலில் கட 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 கடன்னு இமேஜஸ் வரும். அந்த இமேஜஸை வச்சு டக்கு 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 நீங்கள் ஆன்சர் சொல்லிகிட்டே வரணும்.
ஐயோ,
குறிப்பாக இப்போ என்ன மாதிரியான ஆட்கள் இப்போ பசியோடு இருக்கும்போது டக்குன்னு லெக் பீஸோட ஒரு பிரியாணி வச்சுட்டு இதுக்கு ஆன்சர் சொல்லுனா அதுதானே வாய்க்குள்ள போகும். அது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க் உங்களுக்கு இருக்கு. அந்த டாஸ்கையும் நீங்கள் முடிக்கணும், அதையும் நீங்கள் சொல்லி முடிக்கணும்.
சொல்லணும்.
அதான்.
ரெடியா? ரெடி? ஓகே. இப்போ அந்த ரவுண்டோட பேரு how do I tell you.
First ஆட போகிற டீம் யார்? டீம் ஏ தான்.
வந்தனா. உங்களுக்கு வரப்போகிற இமேஜ் நயன்தாராவோட இமேஜ் வரப்போகுது. ஸோ நயன்தாராவோட இமேஜை நீங்கள் பார்த்துட்டு அது என்ன படங்கிறத சொல்ல போகிறீங்க.
ஸோ இங்கே விஷுவலில் நீங்கள் கவுண்ட், அதில் எத்தனை விஷுவல் இருக்கோ அந்த நம்பர்ஸில் எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, தென் இதை எவ்வளோ முடிச்சிருக்கீங்க, இது ரெண்டும் டேலியாக தான் ஸ்கோர் வரப்போகுது.
Your time starts now.
என்ன படம்? ஏய், டக்கு டக்கு சொல்லணும்.
சாமி. ஐயா ஐயா ஐயா.
ஐயோ,
இது எப்போ குடிப்பீங்க?
என்ன படம்?
இது நெற்றிக்கண், நெற்றிக்கண், பாசன பாஸ்கரன்,
இது தூங்கா நெற்றிக்கண்.
ஏய், குடிச்சிட்டு சொல்லு, குடிச்சிட்டு சொல்லுங்க,
இது
எல்லாமே நயன்தாரா எல்லாமே குடி.
சாமி. ஐயா.
குடிச்சிட்டு சொல்லுங்க.
நயன்தாராமா,
சொல்லு சொல்லு.
சொல்லு.
நம்ம நயன்தாரா,
எனக்கு ஒரு படம் கூட தெரியல.
கோலமாவு கோகிலா, கோலமாவு கோகிலா.
நயன்தாரா,
இது வந்து தனுஷோட படம். இது வந்து கஜினி, கஜினி, கஜினி.
ரஜினி.
இது
ஏய் நயன்தாரா, நயன்தாரா.
இது ராஜாராணி, ராஜாராணி.
ராஜாராணி. ஆமா, அம்மா
மூக்குத்தி அம்மன்.
குடிச்சிட்டு சொல்லுங்க, ஃபுல்லா குடிச்சிட்டு சொல்லுங்க.
மூக்குத்தி அம்மன். நானும் ரவுடி பேபி. நானும் ரவுடி தான்.
நானும் ரவுடி தான்.
இது என்னது?
இது வந்து
சொல்லுங்க,
தண்ணி எடுத்துட்டு வராங்க.
இது விஸ்வாசம்.
விஸ்வாசம், விஸ்வாசம், விஸ்வாசம்.
குடிச்சிட்டு சொல்லு.
Okay okay why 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 why. So அது ஒரு 8, இது ஒரு 9, 8 8 16. ஆனால் இங்கே 8 9 17.
17 பாயிண்ட்.
இப்போ உங்களுக்கு வரப்போகிறது ரொம்ப ஈஸியான ஒருத்தர் தான் நான் நினைக்கிறேன். வைகை புயல் வடிவேலு.
நீங்க வந்து படம் பேர் சொல்லக்கூடாது, அந்த கேரக்டர் நேம் இருக்கும்.
அந்த கேரக்டரை வந்து உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களுக்கும் தெரியும்.
அந்த
நீங்கள் எல்லாரும் பார்த்து பார்த்து ரசித்த ஒரு கேரக்டர் தான் நாங்கள் போட போகிறோம். Okay, ready?
Kaipulla,
இம்சை அரசன், 20 புரட்டாசி, மாப்பு முருகன்,
இம்சையரசன், பாடி சோடா,
வைகை புயல்.
துபாய் துபாய்.
எலி எலியா?
எலி.
துபாய் எல்லாம் சொல்ல.
கத்தி கத்தி.
ஐயோ.
Magician magician.
Magician எல்லாம் கிடையாது.
முருகேசா. நாய் சேகர்.
ஆஹா, என்ன கீழெல்லாம் சிந்துது.
ஐயோ,
கார்பெட். ஐயோ, மணி மணி
மணி மணி மணி.
ஏய், அவங்க அத மட்டும் நிறைய குடிக்கிறாங்க. அதுவும் கவுண்ட் ஆகும்ல.
டேய், வாய மூடுங்கயா.
அந்த கிளாஸஸ் நம்ம அதையாச்சும் நிறைய குடிச்சிருக்கலாம்.
எம்எல்ஏ லாயர்.
குடிங்க குடிங்க. தெரியலன்னா
அக்கா அக்கா.
Okay, time up. 15 class குடிச்சிருக்காங்க, 8 கண்டுபிடிச்சிருக்காங்க. 23 பாயிண்ட்.
எங்களுக்கு யார் வர போறா?
இப்போ நம்ம தளபதியுடைய போஸ்ட் தான் ஃபுல்லா காமிக்க போறோம். அது என்னென்ன படத்துடைய பேரு அப்படின்னு சொல்ல போறேன்.
படம் பேரு சொல்லணும்.
போக்ரி. ஐயோ, பைரவா.
ஐயோ பைரவா.
ஐயோ அதான் சொன்னானே.
தலையா?
ஐயோ,
இது தளபதிமா?
கில்லி
நண்பன் கில்லி.
குடிங்க குடிங்க. நெக்ஸ்ட் எடுத்து
படம். ஐயோ, காவலன். மதுரை. ஐயோ ஐயோ போக்கிரி போக்கிரி போக்கிரி.
ஐயோ,
ஐயோ, அதுக்கு முன்னாடி ஒன்னு போச்சே.
குடிங்க குடிங்க.
புலி. திருப்பாச்சி.
குடி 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 குடி.
சச்சின் சச்சின்.
தட்டிட்டீங்க தட்டிட்டீங்க.
Sorry sorry sorry. ஐயோ, இது படமாச்சு.
ஏன் இப்படி போகுது? குடி குடி குடி.
அகைன் புலி.
அகைன் புலி.
இங்க பாருங்க, சட்டை பாருங்க, காலி ஃபுல்லா.
சத்தியமா என்னன்னு தெரியல.
சத்தியமா என்னன்னு தெரியலையா? குடிமா குடிமா நீ.
ஐயோ
ஐயோ, 16 கிளாஸ் குடிச்சிருக்காங்க. அவங்க மொத்தம் இங்க என்னென்ன கெட்டப்லாம் கரெக்டா சொல்லிருக்காங்க அப்படின்னா டோட்டலா 10.
ஓ,
டோட்டல் பாயிண்ட்.
26
அந்த பொண்ணு நேரா கிளம்பி வந்துருச்சு. சரி, ஆக மொத்தம் நீ எத்தனை பாயிண்ட் எடுத்த இந்த ரவுண்ட்ல?
17.
17?
மொத்தமாவே
நீங்க எத்தனை பாயிண்ட் எடுத்தீங்க?
23.
23. அவங்க 26.
எல்லா ரவுண்டுக்கு இப்படி வந்து நின்னா நாங்க வெரைட்டி வெரைட்டியா யோசிக்க வேண்டாமா?
நீங்க நல்லா ரஜினி டயலாக் சொல்லுங்க, அது வேற எமோஷனல் சொல்ல சொல்லுங்க.
இந்த தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் தான் உரசும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் உரசும்.
அதாவது நீ இந்த உரசுற டயலாக் எதுக்கு சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீப்பிடிக்கும். இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீப்பிடிக்கும். டிகே Okay, ready, action.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினால் தான் தீ பிடிக்கும்.
ஒரு பத்திக்கும்.
துப்பிட்டா தீ அணைஞ்சிரும். இங்க வா, இங்க வாங்க.
பாருங்க, இது வந்து
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினால் தான் தீ பிடிக்கும்.
ஈஸியா டயலாக் கொடுங்க.
ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
ஓகே, இப்போ நல்லா கேட்டுக்கோ. இதை வேற எமோஷன்ல சொல்லணும்.
இதை வந்து கிளாமரா சொல்லணும்.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
எந்த பக்கம் உரசினாலும்
அழுதுகிட்டே, சோகமா.
அழுதுகிட்டே.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் சிரிச்சுக்கிட்டே, ஒரே லாஃப்டர் தான், சிரிச்சுக்கிட்டே சொல்லணும்.
சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
தீப்பெட்டிக்கு எந்த பக்கம் சரி, தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்டா.
என்ன?
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய கலாட்டா ராணியில எல்லாருமே சூப்பரா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணாங்க. So team A, the total points is 22. Team B, total points 38 points. And team C 36 points. So இந்த கலாட்டா ராணியுடைய வின்னர் கலாட்டா ராணிகள் Nisha and Sonia the young mom. வாங்க வாங்க.
இந்த ஷோ பத்தின உங்க ஐடியாஸ் அண்ட் கமெண்ட்ஸை வீடியோவோ இல்ல டெக்ஸ்டாகவோ இந்த Whatsapp நம்பருக்கு அனுப்புங்க.